வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group four குறித்தான ஒரு முக்கிய அறிவிப்பை பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் நடத்தணும் அப்படின்னு மாணவர்கள் எல்லாமே ஒரு பெரிய கோரிக்கை வச்சுருக்காங்க. அதுக்கான போராட்டமும் நேற்று வந்து நடத்துனாங்க, அதாவது ராஜரத்னம் ஸ்டேடியத்தில். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அவுட் ஆஃப் கொஸ்டின் நிறைய வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா தேர்வர்கள் எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றம், அதாவது அடுத்து நெக்ஸ்ட்டு எக்ஸாம், அதாவது கரெக்டாக சொல்ல போனோம்னா இது மறுதேர்வு வைக்குவாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஆகணும். ஸோ ஆல்ரெடி இந்த மாதிரி இதுக்கு முன்னாடிலாம் நடந்திருக்கு. ஸோ நடந்துக்கிறப்ப என்ன பண்ணாங்க, அதுக்கான ஒரு சில மாற்று வழியில் தான் பார்த்தாங்க. ஒன்று வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதா இருக்கும், அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அந்த எங் நெக்ஸ்ட்டு உடனடியாக எக்ஸாம் வைக்கிறேங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறதா தான் இருந்துச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரீ எக்ஸாம் அப்படின்றது கோரிக்கையாக வந்து பார்த்திங்கன்னா போராட்டமாக நடத்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது வரத்துக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த போராட்டங்கள் கொஞ்சம் அதிக அளவில் ஆகிறப்ப கண்டிப்பாக நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்பவும் படுறாங்க. ஸோ இப்போ வந்திருக்க இந்த எக்ஸாமில் கட் ஆஃப் அப்படின்றது நீங்கள் பார்க்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். அதாவது நூற்றி ஐம்பது சம்திங், அதாவது நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பத்தஞ்சு, ஏன் நூற்றி முப்பது கூட நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இருந்தாலே இதில் வந்து பார்த்திங்கன்னா வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க கட் ஆஃபை பொறுத்தளவுக்கு. ஸோ இதில் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் மாறும். ஸோ இருக்கிற வேக்கன்சிக்கு இந்த கட் ஆஃப் மாறாது. அதனால் வேக்கன்சியை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்றது மட்டும் ஒரு நூறு சதவீதமாக நம்பப்படுது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் வேக்கன்சி குறையாமல் வரும் அப்படின்னு சொ நம்பப்படுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இருபதாம் தேதிக்குள்ளே, அதாவது வருகிற இருபதாம் தேதிக்குள்ளே ஒரு முடிவை வந்து தெரிவிக்கணும். அப்படி தெரிவிக்கணும்னா அந்த போராட்டமானது கண்டிப்பாக நடத்தப்படும் அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டுருக்கு தற்போது. ஸோ உங்களோட க கோரிக்கைகளை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ ஏன்னா இந்த எக்ஸாமை பொறுத்தளவுக்கு ரொம்பவே குளறுபடி இது நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாகவே உடனுடனே எக்ஸாம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த வச்சதுலேயே வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூக்கு கேட்க வேண்டிய கேள்வி எல்லாமே குரூப் ஃபோருக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதனாலே வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து அவங்களால சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. அதாவது அவுட் ஆஃப் கொஸ்டினில் நிறைய வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் குறிப்பிடத்தக்கதுன்னு கூட சொல்லலாம். ஸோ வேறு அப்டேட் எதனா வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.